மக்களை, இது ஆர்எஸ் மோட்டார்ஸ். இங்கே நீங்கள் வாரணும்னு சொன்னால் நீங்கள் இப்படி இருந்து வந்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துலேருந்து வரலாம். யாழ்ப்பாணத்து இப்படி வருது. அதே மாதிரி நீங்கள் இங்காலேருந்து வந்தால் சாவகச்சேரியிலேருந்து வரலாம், சாவகச்சேரி டவுன்லேருந்து வரலாம். இங்கே வந்து இதான் அவங்க ஆர்எஸ் மோட்டார்ஸ். இங்கே ஏகப்பட்ட கார்கள், பைக்கில் இப்படி இப்படி நிறைய நிறைய வாகனங்கள் ஒரு மலிவான விலையில் மற்ற இடத்த விட இங்கே சீப்பாக கொடுக்குறாங்க. நிறைய சீப்பான விலை இருக்குது. உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் இங்கே வந்து வாகனத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதான் அந்த ஆர்எஸ் மோட்டார்ஸ்.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
இது வந்து டொயோட்டா ஸ்பெண்டர் முந்நூற்றி ஒரு டேஷ்.
ம்
இந்த கார் நாங்கள் விற்பனை செய்திருக்கிறோம். Manual manual gear manual gear petrol petrol நல்லா வேலை செய்யும். ஆயிரத்தி அஞ்சூறு சிசி. இந்த காரை நீங்கள் இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளலாம்.
எவ்வளோ பஸ் அது?
இது வந்து நாங்கள் முப்பது லட்சத்துக்கு விற்க இருக்கிறோம்.
முப்பது வருங்க.
ஃபர்ஸ்ட் ஓனர்ல இருக்கு.
ம் ஓ, நல்லா கண்டிஷன் தான் இருக்குது.
நல்ல கார், முந்நூற்றி ஒன்று பெட்ரோல் நல்லா வேலை செய்யும். விலை வந்து நீங்கள் இங்கே பார்த்தா வந்து நாங்கள் குறைச்சி தருவோம்.
குறைச்சிருங்க. பேசி பேசி மேய்க்கலாம்,
ஓ நீங்கள் விலை நாங்கள் முப்பதுன்னு சொல்கிறோம், பேசி தீர்மானிக்கலாம்.
சரி மேய்க்கலாம்.
விலை பார்க்கலாம். இங்கே நல்லா இருக்கு, ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கும். கொடுக்குற வாகனங்களுக்கு நாங்கள் சர்வீஸ் போட்டு கொடுக்குறோம்.
சரி சொல்லுங்க.
இந்த மோட்டார் பைக், கார் மற்றதுகளை சர்வீஸ் போடலாம்.
சரி, ஆ
மோட்டார் பைக்கு நாங்கள் சர்வீஸ் போடுறதுக்கு எழுநூறுவா தான் எடுக்கிறோம்.
மோட்டர் பைக் இருக்கா?
அதே மாதிரி கார் பொடி வாஷ் பண்ணுறதுக்கு அறுநூறுவா தான் எடுக்கிறோம்.
ரோலிங்க.
ஓ அப்போ பொடி வாஷ் நீங்கள் அதால் யாழ்ப்பாணத்தால் யாழ்ப்பாணம் போகிறார்கள் அவசரம் பண்ணால் இங்கே வந்து பொடி வாஷ் சர்வீஸ்களை நீங்கள் போட்டு செல்லலாம்.
சரி, போடலாம். ஆ.